நோன்பு வச்சுங்க, அது கஷ்டம்ல. அசரத்துக்கு 25 ரூபா கொடுத்துரு லேசு, 20 நோன்பு வைக்கிறது கஷ்டம்ல, அதனால வைக்கிறது இல்ல. குறுக்கோழி எல்லாமே. அவர் தகப்பனார் மேல உண்மையில உங்களுக்கு பாசம் இருந்து அவர் நல்ல மறுமையில வெற்றி அடைவதற்கு தான் இதை செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா இதை செய்யுங்க. எதுக்கு புதுசு உண்டாக்கணும் இந்த விதத்துகளை செய்யறீங்க? அல்லாஹ் திருப்தி விடக்கூடிய அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுத்தந்த இந்த காரியங்களை செய்யுங்க. 20 நோன்பு இருக்குதா, 4 புள்ளைய விட்டுட்டு போயிட்டானா, டேய் நீ 5 நோன்பு வைடா, நீ 5 வை, நீ 5 வை, நீ 5 வை, நம்ம 4 பேரும் நம்ம தகப்பனுடைய நோன்பு பங்கு வச்சுக்கிருவோம், வச்சுங்களா? இதான ரசூலுல்லாஹ் நம்ம கற்றுத்தர்றாங்க. இது போக அவருக்கு நிரந்தரமான நன்மையை சேர்க்க நீங்கள் நாடினீர்களே ஆனால் அவருக்காக நிலையான தர்மத்தை ஏற்படுத்தி கொடுங்கள். அவர் மூத்தா போயிட்டாரா, ஒரு கிணறை வெட்டி போடுங்க. கிணறை வெட்டும் போது மனசுல ஒரு எண்ணத்தை வைங்க. என்ன எண்ணம்? யாரெல்லாம் அந்த கிணறு எவ்வளவு காலத்துக்கு பயன்படுமோ அதுக்கு கிடைக்கிற நன்மை எல்லாம் என் தகப்பனாருக்கு போய் சேரட்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல வெயில நிக்கிறாங்களா மக்கள்லாம், அங்க ஒரு நிழல் கூடை கட்டி, யாரெல்லாம் இதுல யாரெல்லாம் நிழல்ல இளைப்பாருவாங்களோ அதனுடைய நன்மை எல்லாம் எங்க பாப்பாவுக்கு கிடைக்கட்டும், எங்க அம்மாவுக்கு கிடைக்கட்டும், என் புருஷனுக்கு கிடைக்கட்டும், என் பொண்டாட்டி கிடைக்கட்டும், அதை செய்யுங்க. அதுல ஒரு 5 ஏக்கர் நிலத்தை எழுதி வச்சு, யாரெல்லாம் இதுல வரக்கூடிய நில அரிசியை வச்சு நெல்லை வச்சு ஏழைகள் வந்து காலமெல்லாம் சாப்பிடட்டும், அவங்க சாப்பிடுற நன்மை எல்லாம் எங்க பாப்பாவுக்கு கிடைக்கட்டும், அதை செய்யுங்க. அல்ல கழிப்பிட வசதி இல்லாம இருக்குதா, ஒரு பொதுவா 5-6 கட்டண கழிப்பிடம் கட்டுறாங்க பாருங்க, அது மாதிரி ஃப்ரீயா கட்டி போட்டு ஏழை பாளையர் கழிப்பிடத்தை பயன்படுத்தட்டும், அது கிடைக்கும் நன்மை எல்லாம் யாரெல்லாம் என் பாப்பாவுக்கு கிடைக்கட்டும். இது மாதிரி ஒரு மரத்தை நட்டி வச்சுட்டு போகலாம், ஒரு பிள்ளையை படிக்க வைக்கலாம், அவன் படிச்சுட்டு வர்ற ஒரு மார்க் அறிஞர் ஆக்கி வைக்கலாம், ஒரு மதரசா கட்டி வைக்கலாம், ஒரு பள்ளிவாசலை கட்டலாம். இது மாதிரியான காரியங்களை செஞ்சீங்கன்னா இறந்தவருக்கு நன்மை கிடைக்கும். நீங்க செய்யற காரியத்தை நன்மை கிடைக்குமா? மூத்தா போனால் வீட்டுல என்னை கூட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு அல்ப ஆத்தியான்னு சொல்லி எதுக்கு இதெல்லாம் ஓதுறோம்? உங்க அத்தா சொர்க்கத்துக்கு போகணும்னு எங்களுக்கு என்ன இருக்குங்கிறேன். என்னை கூட்டிட்டு போய் பாத்தியாவது கூப்பிடுறிய, உங்க அத்தாக்கு எனக்கு என்னங்க உறவு? அவர் சொர்க்கத்துக்கு போனா எனக்கு என்ன, நரகத்துக்கு போனா எனக்கு என்னங்கிறேன். என்னை கூட்டிட்டு போய் என்ன செய்யுங்க, அசர்த்து ஓதுங்க. நான் என்ன செய்ய அப்படி பார்ப்பேன், பெரிய ஊடா இருக்குதா, ஏதோ தவறு 100 ரூபாய் தருவாங்க போல இருக்க, பெரிய பாத்தியா ஓதுவேன். ஏழை ஊடா இருக்குதா, 10 ரூபா கூட தரமாட்டாங்க போல இருக்க, 5 நிமிஷத்துல ஓதிடுவேன். இதான் நடக்கவே இல்லையா, பார்க்கல நீங்க? பணக்கார வீட்டுல அஜரத்து எப்படி பாத்தியா ஓதுறாரு, ஏழை வீட்டுல எப்படி அஜரத்து பாத்தியா ஓதுறாரு, விடி மௌலுது ஓதுறாரு, ராத்திரிக்கு ஆரம்பிச்ச மௌலுத சுபு வரைக்கும் ஓதுறாரு. எங்க 500 ரூபா கொடுத்தா மகரிப்புல இருந்து இசாக்குள்ள 3 வீட்டுல ஓதி போடுறாரு. அது எப்ப 5 ரூபா கொடுத்தா எனக்கு சிலாமலைக்கு என்ன இதான் மார்க்கமா? அடே இஹ்லாச தூய்மையான எண்ணத்தில் உள்ளது அல்லாஹ் ஏத்துக்கிறவானா, வியாபாரத்தை ஏத்துக்கிறவானா? இது இபாதத்தா வியாபாரமா? அது என்ன குடுக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி ஓதுறீங்க. 10 ரூபாய்க்கு ஒரு மௌலுது ஓதுறீங்க, 50 ரூபாய்க்கு ஒண்ணு ஓதுறீங்க, 100 ரூபாய்க்கு ஒண்ணு ஓதுறீங்க. பாத்தியம் அப்படிதான் இருக்கிறது. பணக்காரனுக்கு ஒரு பாத்தியா, ஏழைக்கு ஒரு பாத்தியா, இது என்னமா தூய்மையான எண்ணம் இருக்குதா?
இன்னும் சொல்றேன், நாங்கள் உருவாக்கப்பட்டது இப்படித்தான். எதனால இந்த அசல்த்துமார்கள் திருந்த மாட்டேன் என்கிறார்கள் என்றால், மதரசாவை நாங்க ஓதுவோம்ல, அது சொன்னா உங்களுக்கு புரியும். நாங்கெல்லாம் ஓதுற காலத்துல மதரசாவே நடத்துறது இதுக்கு தான். எதுக்கு? இந்த இறந்து போன ஆட்களை வச்சு எப்படி பொழப்பு நடத்துறது, அதுக்காக தான் மதரசாவே நடத்துறாங்க எல்லா ஊர்லயும். அந்த மாதிரி மதரசாக்கெல்லாம் நாங்கள் ஓதுறோம். நாங்க கூத்தாநல்லூர்ல ஓதுறோம். எல்லா ஊர்லயும் இப்படித்தான். நான் ஓதுன ஊர்ல நடந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன். கூத்தாநல்லூர் ஊர்ல நாங்கெல்லாம் ஓதுனோம். ஓதும் போது அந்த ஊர்ல ஒரு வழக்கம் என்னன்னு கேட்டா, யாராவது இறந்துட்டாங்கன்னா சங்கு ஊதுவாங்க. ஊர் ஜமாத்துல பெரிய பள்ளி வாசல்ல சங்கு வச்சிருப்பாங்க. ஒரு இறந்துட்டாருன்னு சொன்னா சங்கு சத்தம் கேட்ட உடனே யாரோ ஒரு பாய் முஸ்லீம் இறந்துட்டாரு, ஒரு முஸ்லீம் இறந்துட்டாருங்கிற அடையாளமா சங்கு ஊதுவாங்க. உடனே பள்ளி வாசலுக்கு போய் பார்ப்பாங்க, போர்டுல எழுதி போட்டிருக்கும், இன்னாரு இத்தனை மூத்தாயிட்டாரு, இத்தனை மணிக்கு நல்லடக்கம் செய்யப்படுதுன்னு போர்டுல எழுதி போட்டிருப்பாங்க. நாங்க மதரசாவில பாடத்துல உட்கார்ந்துருப்போம். உட்கார்ந்துருப்போம், அஜர்த்து பாடம் நடத்திட்டு இருப்பாரு. நாங்க மாணவர்களா உட்கார்ந்துருப்போமா, சங்கு சத்தம் கேட்டுரும், அல்ஹம்துலில்லாஹ் அஜர்த்துக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு. எப்ப சொல்லுவோம் இந்த அல்ஹம்துலில்லாஹ்? எப்ப சொல்லுவோம்? அஜர்த்துக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்ல வேண்டிய நாங்க ஒரு துன்பமான ஒரு மூமின் மௌத்தா போயிருக்கிறான், அதுக்காக நாங்கள் கவலைப்படணும், ஒரு துன்பத்தை கவலை வெளிப்படுத்தணும். இன்னா லில்லாஹி அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டினான், இது அசாபத்தும் முசீபத்தும் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு முசீபத்து ஏற்படுமையானால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ்வே Quran ல ஆர்டர் பண்றான். அதை சொல்றதுக்கு பதிலா நாங்க என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ். அசல்த்து கண்டிப்பா இருக்கிறீங்களா? அவர் என்ன சொல்வாரு? மறைக்கா நல்ல வேட்டம் பாரு. ஆமாங்க, சிரிக்கிறதுக்கு நெசமா அல்லாஹ் மேல ஆணையிட்டு சொல்றேன். இதே வாசகத்தை அவர் சொன்னார். எங்க உஸ்தாத் மார்கள் சொல்லுவாங்க, எப்படி மறைக்கா என்ன நல்ல வேட்டை செத்தான்னா அன்னையில இருந்து ஆரம்பிச்சிடும் வருமானம். ஒரு 6 மாசம் ஓடும். 3வது நாள், 7வது நாள், 40வது நாள், 30வது நாள், 15வது நாள், அப்படியே பறக்கத்தா ஒரு வீட்டுல ஒருத்தர் செத்தான்னு வைங்களேன், அந்த ஒரு வீட்டுல இருந்து எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சிடும் ஒவ்வொரு மாணவருக்கும். அத்தனை பாத்தியாக்கள், அத்தனை சடங்குகள் இருக்கிறது. இதுக்கெல்லாம் நன்மை கிடைக்கும் நினைக்கிறீங்களா? இது தொழில்னு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல, இதெல்லாம் வியாபாரம்னு உங்களுக்கு தெரியுது, மார்க்கம்னு தெரியுதா, வியாபாரம்னு தெரியுதா? ஏன் தெரிஞ்சுக்கிட்டே போய் பள்ளத்துல குழியில விழுவுறீங்க? விளக்க பிடிச்சிட்டு கிணத்துல விழுவுற மாதிரி தானே இருக்குது. இதான் நாங்க கேட்கிறோம். ஆக பழைய மார்க்கத்தை நாங்க சொல்றோம், இதுதான் புதிய மார்க்கம். இறந்து போனவருக்கு செய்யற கத்தம் பாத்தியா? எதுக்கு பாத்தியா? தொப்பி தூக்கி தலையில வச்சா ஒரு பாத்தியா, பந்த கால நாள் பாத்தியா, எதுக்கெல்லாம் பாத்தியான்னு பாத்திருக்கீங்களா இல்லையா? நம்ம நாட்டுல சட்டியை தூக்கி சோறாக்குறதுக்கு அடுப்புல வச்சாங்கன்னு கல்யாணத்துல, அதுலயே அச்சரத்து வந்து நம்மளுக்கு இதுல பங்கு பாத்தியா பாரு. மாப்பிள்ளை தலையில தொப்பி தூக்கி வச்சால் பாத்தியா.
பாத்திருக்கீங்களா இல்லையா? படியை விட்டு மாப்பிள்ளை இறங்குற அல்பாத்தியாம்பாரு. அப்படி பள்ளிவாசல் வரைக்கும் ஊருல அல்பாத்தியாம்பாரு. அப்ப அப்படி தர்கா ஒண்ணு ஒரு அல்பாத்தியாம்பாரு. பொண்ணு வீட்டு வாசல் அல்பாத்தியாம்பாரு. அப்புறம் மாப்பிள்ளை அல்பாத்தியாம்பாரு. இப்படி ஒரு மாப்பிள்ளை எடுத்துக்கிட்டா அது ஒரு 50 பாத்தியா, ஒரு பணத்தை தூக்கிட்டு போனா அதுல ஒரு 25 பாத்தியா, வீட்டு வாசல் நின்று ஒரு பாத்தியா ஓதுவாரு, பள்ளி வாசல் வாசல் வச்சு பாத்தியா, ஜனாசாத்துல முடிச்சு ஒரு பாத்தியா, கபர்ஸ்தான் வாசல் நின்று ஒரு பாத்தியா, உள்ள கொண்டு வச்சு ஒரு பாத்தியா, குழிக்குள்ள தள்ளி ஒரு பாத்தியா, குழியில மூடி விட்டு ஒரு பாத்தியா, வாசல்ல நின்று ஒரு பாத்தியா, அப்புறம் இறந்து போனவங்க வீட்டுல வந்து அந்த வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு அங்க ஒரு ஆள் பாத்தியா. இப்படி வந்து எதுக்கு எடுத்தாலும் அல் பாத்தியா அல் பாத்தியாங்கிறீங்க. இது போக குறிப்பிட்ட நாட்கள்ல பூரியான் பாத்தியா, என்ன பூரியான் பாத்தியா? ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்து பூரியான சுட்டு வானம் பார்க்காம கீரை பாயாசம் எல்லாம் செஞ்சு அதை செஞ்ச பெரிய பணக்காரனா போயிடலாம். பூரியா பாத்தியா அவன் நினைச்சிடலாம். ஏதோ விறகு வெட்டி ஒருத்தன் அவன் இந்த மாதிரி பூரியா பாத்தியா ஓதுனா அவன் பணக்காரன். எந்த ஊர்ல உள்ள விறகு வெட்டி அவன் யாரும் பேரு என்ன, அவன் கிபி எத்தனையில உள்ள அதெல்லாம் கிடையாது. ஒரு விறகு வெட்டி இவ்வளவு போதுமா இருக்கு நமக்கு. அறிவுபூர்வமான மார்க்கத்துல அவன் எவன்டா அந்த விறகு வெட்டி, எந்த ஊர்ல உள்ளவன்டா அவன், அவன் எப்படா பிறந்தான், அதை அப்படி கேட்கணுமா இல்லையா? ஒரு விறகு வெட்டி இருந்தான், இந்த சின்ன பிள்ளைகள் கதை சொல்றோம்ல, அந்த மாதிரி எவனோ விட்டு அடிச்சிருக்கிறான். அதை நம்பிக்கை நம்ம என்ன பண்றோம்? விறகு வெட்டி கிறிஸ்தாவை படிச்சுக்கிட்டு பூரியாம் பாத்தியான்னு ஓதிக்கிட்டு இருக்கிறோம். மூசா நபி பாத்தியான்னு ஓதுவாங்க. தஞ்சாவூர் ஜில்லாவில பாம்பு பள்ளி வீட்டுக்கு வந்துருச்சுன்னா அதை விரட்டுறதுக்கு மூசா நபி பாத்தியா. நான் கேட்கிறேன், இதெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதாச்சும் பரவாயில்லைங்க, அக்கிரமத்துக்கு போய் பாத்தியாங்கிறாங்க. பாத்தியலா? வரதட்சணை வாங்குற இடத்துல உட்கார்ந்து அஜர்த்து பொண்ணு வீட்டுல கசக்கி வரதட்சணை வாங்குறான். அவன் கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து நொந்து போய் நூலாய் போய் கொடுக்குறான். எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு அந்த வரதட்சணை வாங்கி கொடுக்குற பங்கன்ல உட்கார்ந்துகிட்டு முத்தவல்லி கையில் எடுப்பாரு. அவரத்தோட செயலாளரத்தோட பொருளாதாரத்தோட அம்புட்டு பேர் அந்த அக்கிரமத்துல எங்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லி அந்த ரூபாயை வாங்கி யார்கிட்ட கொடுப்பாங்க? மாப்பிள்ளை வீட்டுல கொடுப்பாங்களா? அஜர்த் பாத்தியாம்பாரு. இந்த அக்கிரமத்தை பாத்தியாங்கிறார்கள் இருக்கு. அது பாத்தியா என்ன அர்த்தம்? இந்த அக்கிரமத்தை பாத்தியா, இந்த அநியாயத்தை பாத்தியான்னு கேட்கிற மாதிரி இருக்கு. என்ன பாத்தியா, இது நாள் பாத்தியா? பெண் மீட்டாட்ட வாங்கலாமாடா? மார்க்க வந்து பெண்களுக்கு கொடுக்க சொல்லுது. ஆத்து நிசா சதுக்காத்துகின்ற நிகழா, பெண்களுக்கு மகத்தொகை கொடுங்கள் அப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். சோத்து செலவு கூட பெண் தலையில கட்டாம மாப்பிள்ளை தான் கல்யாணம் இருந்து கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்துல நீ என்ன பண்ற? ஒரு பெண்ணை பெத்த காரணத்துக்காக வேண்டி அவள்கிட்ட ரொக்கமா வாங்குற, நகையா வாங்குற, காரா வாங்குற, வீடா வாங்குற, பங்களா வாங்குற, வேலையை வாங்குற, தொழிலா வாங்குற, தவணையா வர வாங்கிக்கிற. இது பத்தாவது கல்யாணத்துக்கு முன்னாடி வர வாங்குற, பின்னாடி வர வாங்குற, நிச்சயதார்த்தம் வாங்குற, அப்புறம் புள்ள பேருக்குன்னு வாங்குற, புள்ள பெத்து அதுக்கு வாங்குற, வளகாப்புன்னு வாங்குற, எத்தனை வகையா நீங்கள் சுரண்டுகிறீர்கள். இவ்வளவுக்கும் யார் சாட்சி? மார்க்க அறிஞர்களுக்கு சாட்சி இல்லையா? அவங்க பங்கு வகிக்கலையா? இதை கண்டித்தார்களா? இது மாதிரியான கல்யாணத்துல கலந்து கொள்ள மாட்டோம்னு சொன்னார்களா?
இதுதானங்க நாங்க விவகாரமே இதானுங்க. என்னமோ நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க Thowheedh ஜமாத்துனா விரல ஆட்டுவாங்க, தொப்பி போடக்கூடாது, அதான் Thowheedh ஜமாத்து. அதெல்லாம் நாங்கள் செய்கிற லட்சோப லட்சம் காரியங்கள் ஒரு சின்ன வேலை. Thowheedh ஜமாத்து வேலை என்ன? வரதட்சணை இல்லாத திருமணங்களை தமிழகத்தில் ஆயிரக்கணக்கில் நடத்தியிருக்கிறோம். லட்சக்கணக்கான ரூபாய்க்கு ஆசைப்படக்கூடிய மனிதன் வேணாம்னு தூக்கி எறிகிறான். தாயை பகச்சு, தகப்பனை பகச்சு, ஊரை பகச்சு கொண்டு நான் வாங்க மாட்டேன், அல்லாஹ்வும் ரசூலும் கொடுக்க சொல்லி இருக்கிறார்கள், நான் கொடுத்து தான் திருமணம் முடிப்பேனே தவிர பெண் வீட்டில் வாங்க மாட்டேன் என்று உறுதிமொழி எடுத்திருக்கானே, அந்த இளைஞர்கள் Thowheedh ஜமாத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அறியாமை காலத்தில் வாங்கின வரதட்சணை அதை திருப்பி கொடுக்கிற நிகழ்ச்சிகள் இன்னைக்கு தமிழகத்தில். ஏற்கனவே எங்க அத்தா வாங்கி விட்டார், எங்க அம்மா வாங்கி விட்டார்கள், அதை சபையில் வைத்து என் மாமனாரிடத்திலே நான் திருப்பி கொடுக்கிறேன் என்று எத்தனை பேரை திருப்பி கொடுக்க வைத்திருக்கிறோம். இந்த பணிகளை Thowheedh ஜமாத் நீங்க என்னமோ நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க Thowheedh ஜமாத்துன்னு வரலாற்று கூட்டம் இல்லை. அது மாத்திரம் இல்ல, இந்த பெருநாள் தினத்திலே சந்தோஷமாக ஏழை மக்கள் கொண்டாடக்கூடிய அந்த ஃபித்ரா என்ற தர்மத்தை கூட முறைப்படி இந்த சமுதாயம் செய்து வந்ததா? ஏழைகள் பெருநாள் அன்னைக்குங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரான்னு ஒரு தர்மத்தை கடமையாக்குனாங்க. வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு தலைக்கு தலை அதை கலெக்ஷன் பண்ணி ஏழை பாளைகளுக்கு கொடுக்கணும். யாரு கொடுத்தீங்க? Thowheedh ஜமாத்துக்கு முன்னாடி இது எத்தனை ஊர்ல நடைமுறைப்படுத்துறீங்க? இன்றைக்கு Thowheedh ஜமாத்தோட எழுச்சிக்கு பிறகு என்ன நடந்திருக்கு?
Through Quran.